எஸ்பிஎம் தேர்வுக்கு முன்னதாக எந்த ஒரு பேரிடரையும் எதிர்கொள்ள கல்வி அமைச்சு தயாராக உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈராயிரத்து இருபத்தி ஐந்து எஸ்பிஎம் தேர்வுக்கு முன்னதாக குறிப்பாக வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்றும், அதேவேளை மாணவர்கள், தேர்வு ஊழியர்களின் பாதுகாப்பு, நலன் குறித்து கல்வி அமைச்சு உறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக நட்மா, மெட் மலேசியா, சுகாதார அமைச்சு, போலீஸ் படை, ஆயுதப்படை, மலேசிய தீயணைப்பு மீட்புத்துறை, மலேசிய பொது பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் எப்போதும் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.